Hi friends, welcome to Valli lifestyle. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். மார்கழி ஒன்று அன்றைக்கி காலைலேருந்து நைட்டு வரையும் என்னோடய ரொட்டீன்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு வாங்க பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம தனியாளாக வீட்டில் எவ்வளோ வேலை இருந்தாலும் அசால்ட்டாக செய்யலாம். அதுக்கான டிப்ஸ் சொல்லியிருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி மார்கழி ஒன்றுனால சரின்னு சொல்லிட்டு மொதல் நாளே வந்து கோலப்படியெல்லாம் வந்து எடுத்து வச்சுருந்தேன். இன்றைக்கி வெள்ளனே எந்திரி எந்திரிச்சு கோலம்லாம் வந்து போட்டதுனால ரொம்ப வந்து பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. பழைய சோறு இருந்துச்சு. சரி இன்றைக்கி டீ போட வேணாம், பழைய சோறை வந்து குடிச்சிடலாம்னு சொல்லிட்டு அப்படியே உப்பு போட்டு நல்லா கரைச்சி குடிச்சாச்சு. வீட்டில் பசங்களுக்கு மட்டும் பால் போட்டு கொடுத்துட்டு அப்படியே வந்து காலைல என்ன சாப்பாடு செய்யலான்னு பார்க்கும்போது இன்றைக்கி வேறு டைம் வேறு ஆயிடுச்சு. சரி இன்றைக்கி காலையில் பாப்பாவுக்கு வந்து இட்லியும் சட்னியும் வந்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிவிட்டேன். இட்லி வந்து ஊற்றிட்டு மல்லித்தழை வாங்கினது இருந்துச்சு, அதை வச்சு நல்லா வந்து காரசாரமாக ஒரு சட்னி வந்து ரெடி பண்ணியாச்சு. இந்த சட்னியில் என்னென்ன சேர்த்துருக்கேன் அப்படின்னா ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி, ஒரு ஸ்பூன் கடலை பருப்பு போட்டு, ஒரு ஸ்பூன் உளுந்த பருப்பு போட்டிருக்கேன். நாலு பச்சை மிளகா, ரெண்டு தக்காளி, நாலு பெரிய வெங்காயம் எல்லாம் வந்து நீட்டு நீட்டமாக போட்டிருக்கேன். எல்லாத்தையும் நல்லா வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு இதுக்கப்புறம் தான் அலசி வச்ச மல்லித்தழையை வந்து சேர்த்து லைட்டாக வந்து ஒரு கிண்டி குண்டிட்டு அடுப்பை வந்து அமர்த்திடணும். இது கூட கொஞ்சோண்டு புளி வந்து சேர்த்து நல்லா ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துருந்தா மல்லித்தழை சட்னி ரெடி. இட்லிக்கு வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். பழைய கோலப்பொடி வந்து ஒரு அஞ்சாறு இருந்துச்சு. அது வந்து வெளுத்து பண்ண மாதிரி இருக்குன்னு ஹஸ்பண்டை சொல்லிக்கிட்டு இருந்தேன். பாப்பா பாப்பா ஸ்கூலில் கொண்டா விட்டுட்டு வரும்போது வந்து கோலப்பொடி விற்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோலப்பொடிக்காரரே வந்து கூட்டி வந்துட்டாங்க வாசலுக்கு. அவங்க வந்தோடனே வந்து ஒரு பத்து பாக்கெட் வந்து வாங்கி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நானும் போய் குளிச்சுட்டு வந்துட்டேன். நிறைய பேர் வந்து கேட்டீங்க, என்ன உங்கள் பே மூஞ்சில் வந்து பருவி வந்து வர மாட்டேங்குது, நீங்கள் க்ரீம் என்ன க்ரீம் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டீங்க. நான் வந்து எந்த க்ரீமே வந்து அப்ளை பண்ணல. ஏன்னா ஒரு கடல மாவு கூட மூஞ்சில் வந்து தடவுனதே கிடையாது இது வரையுமே. இந்த பனி டைம் வந்தனால வாஸ்லின் மட்டும் மூஞ்சில் வந்து இந்த பனிப்பத்து அதிகமாக இருக்கனால வந்து தடவ ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ தான் டெய்லியுமே நான் வந்து மஞ்சள் வந்து மூஞ்சில் வந்து பூசிடுவேன். அது கஸ்தூரி மஞ்சள் தான் நான் அப்போலேருந்து இப்போ வரையும் வந்து நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வாரத்தில் ஒரு நாள் கிச்சன் செல்ஃபை வந்து நான் அப்படியே டீப் க்ளீன் பண்ணுவேன். அப்படி தான் இன்றைக்கி வந்து பண்ணலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து பிள்ளைங்களுக்கு வந்து ஸ்கூலில் வந்து கொண்டு விட்டு வந்துட்டு அடுத்த கையோடையே வந்து என் வேலையை வந்து பார்க்க ஆரம்பிச்சுட்டேன். உங்களுக்கெல்லாம் கிச்சனை எப்போதுமே சுத்தமாக அழகாக வச்சுக்க பிடிக்குமா? அப்போ இந்த மாதிரி வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். வாரம் ஒரு நாள் வந்து இப்படியே வந்து கிச்சனை க்ளீன் பண்ணும்போது அப்படியே மேலே உள்ளது எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணிடணும். மெயினாக வந்து நம்ம எந்தாவது ஒரு பொருளை இந்த இடத்துல வச்சோம் அப்படின்னா திரும்பி அதே இடத்துல தான் வந்து வைக்கணும். நமக்கு பார்க்கும்போது அழகாக இருந்துச்சு அப்படின்னா அதே மாதிரியே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே வந்து பிடிக்கும். இந்த நம்ம இன்றைக்கி கிச்சனை க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னா இந்த கிச்சனை வந்து வந்து பார்த்துக்கிட்டே இருப்போம். ஓ நம்ம தான் க்ளீன் பண்ணோமா, சூப்பராக இருக்கே, டெய்லி இதே மாதிரி ஃபாலோ பண்ணுவோமே அப்படின்னு நமக்குள்ளே வந்து தோணும். அதே மாதிரியே நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வந்து சமைக்கும் போதே வந்து கொஞ்சம் கொஞ்சம் பாத்திரம் கிடந்துச்சுன்னா அதை வந்து அப்போதைக்கப்போ வந்து கழுவி வச்சுக்கோங்க.
அது மாதிரி வந்து சமைக்கும் போது எந்த பொருளை எடுக்க எங்கேருந்து எடுக்கிறோமோ அங்கேயே வந்து வச்சு ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதெல்லாம் வந்து நான் காலையில் வந்து வெள்ளனை வந்து விளக்குனது. அதுக்கப்புறம் சாப்பிட்டு கொஞ்சம் பாத்திரம் வந்து கிடந்துச்சு, அதை வந்து அப்படியே கிடந்துக்கு. இனிமேல் தான் வந்து அதை வந்து க்ளீன் பண்ணணும். பிள்ளைங்கள்லாம் ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் வீடு கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்கும். அப்போ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா பெட்ஷீட்டு தலைவாணி எல்லாத்தையும் வந்து எடுத்துகிட்டு அப்படியே வந்து டெஸ்ட்டு வந்து ஒரு தடவை வந்து தட்டி விடணும். தட்டி விட்டு வீடை வந்து ஒரு தடவை வந்து நல்லா நீட்டாக வந்து அப்படியே கூட்டி விட்டுறணும். இன்றைக்கி மாப் போடணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அன்றைக்கி வந்து கொஞ்சோண்டு கற்பூரம், கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம், மஞ்சத்தூள் போட்டு நல்லா வந்து வீடை வந்து நல்லா மொழுகி விட்டுறணும். இன்றைக்கி நாங்கள் சாப்பிட்டோன்னா கொஞ்சோண்டு பாத்திரம் வந்து கிடந்துச்சு. அதெல்லாம் வந்து கிச்சன் செல்ஃப் எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து தொடச்சி கழுவி விட்டுட்டு அதுக்கப்புறம் க காலைல விளக்கின பாத்திரத்தெலாம் வந்து எடுத்து வச்சுட்டு அப்படியே வந்து ஜன்னலை வந்து திறந்து விட்டேன். நான் சமைக்கும் போதும் இந்த பாத்திரம் விளக்கும் போது மட்டும் ஜன்னலை வந்து திறந்து விட்டுருவேன். ஒரு அஞ்சாறு பாத்திரம் தான், அதை வந்து கழுவி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து விளக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி நம்ம தனியாக வேலை பார்க்கும் போது என்ன ரொம்ப போர் அடிக்கிற மாதிரி இருக்கா, வேலை பார்க்கவே பிடிக்கலையா, ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன தெரியுமா பண்ணுறீங்க, அப்படியே வந்து நமக்கு பிடிச்ச பாட்டோ இல்லை சீரியலோ ஏதோ ஒன்று போட்டுவிட்டு சவுண்டு அதிகமாக வச்சுட்டு நம்ம பாட்டுக்கு அதை கேட்டுட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வேலை பார்க்குறதே தெரியாது, அதோட அலுப்பே தெரியாமல் நம்ம வேலை பார்த்து சீக்கிரமே முடிச்சிருவோம். இந்த மாதிரிலாம் கிச்சனையும் வீடையும் ரொம்ப சூப்பராக வச்சுருந்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நமக்கே ரொம்ப வந்து பார்க்க ரொம்ப பிடிக்கும். அப்படியே வந்து ஒரு கம்ப்யூட்டர் சாம்பிராணியை பற்ற வச்சு வச்சிட்டோம் அப்படின்னா வீடு முழுக்க வந்து ஒரே வாசனையாக நறுமணமாக இருக்கும். இந்த டிப்ஸ்லாம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கார்த்திகை தீபம் அன்னைக்கு ஏற்றின விளக்கெல்லாம் வந்து இந்த லிக்விட் வச்சு தான் விளக்குனேன். ரொம்பவே வந்து பளிச்சுன்னு ஆயிருச்சு, ரொம்ப கஷ்டப்படலை, ரொம்ப ஈஸியாக விளக்குன மாதிரி இருந்துச்சு. இந்த லிக்விட் யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், ரொம்பவே வந்து நல்லா இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா இப்போ சூப்பர் மார்க்கெட்லாம் கிடைக்கிது, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஆள் கிச்சனை வந்து பார்த்துக்கோங்க. கிச்சன் கவுண்டர் டாப் வந்து இந்த அளவுக்கு வந்து நீட் பண்ணியாச்சு. இன்றைக்கி எப்படி தான் டீ காஃபி குடிக்காமல் இருந்தோன்னா தெரியல, காலிலேருந்து மத்தியானமே ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து குடிக்கிறதே வந்து மறந்தாச்சு. அப்படி வந்து உளுந்தங்கஞ்சி மாவு வந்து வீட்டில் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதையே வந்து கஞ்சியாக வந்து மிக்ஸ் கஞ்சி மிக்ஸ் பண்ணி அப்படியே வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சரி, இதை குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து சமையல் வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கஞ்சியோட மிக்ஸ் பவர் வந்து உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இதோட வீடியோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். இந்த கஞ்சியில் உப்பு மட்டும் போட்டு குடிக்கலாம். நான் வந்து பால் ஊற்றி நாட்டு சக்கரை வந்து போட்டு அப்படியே வந்து கொஞ்சம் நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ வந்து ஹஸ்பண்ட் வந்து வீட்டில் இருந்தாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு நானும் குடிச்சிட்டேன். இன்றைக்கி காலையிலேருந்து உட்காரவே இல்லை, அதுக்குள்ளே இவ்வளோ வேலை பார்த்துட்டோமா அப்படின்ற ஒரு ஃபீலிங் வந்து எனக்கு வந்து வந்துருச்சு. அதுக்குள்ளே பன்னெண்டு மணியே ஆயிடுச்சு. சரி, மதியம் சமையல் வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அப்படியே ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து வாழைக்காவும் கருவேப்பிலை வந்து கொடுத்துருந்தா. அதோட இன்றைக்கி இந்த வாரத்துக்கான காய்கறிலாம் வந்து வாங்கவே இல்லை. இருக்கிற காய் வந்து முள்ளங்கி இருந்துச்சு, கத்திரிக்காய் இருந்துச்சு, எல்லாத்தையும் வந்து போட்டு இன்றைக்கி வந்து இருக்க காயெல்லாம் வந்து காலி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு சாம்பார் வந்து ரெடி பண்ணிட்டேன். அப்படி வந்து சாப்பாடையும் வந்து வச்சுருந்தேன். அது வந்து உலை வந்து கோச்சிருச்சு. அதே அரிசியை வந்து போட்டேன். இப்போ அதை ஊற வச்சு தான் வைப்பேன். இந்த அரிசி வந்து சீக்கிரம் வேகிறனால அப்படி வந்து அரிசி களைஞ்சி அப்படி வந்து போட்டாச்சு.
எப்போதுமே எனக்கு வந்து பருப்பு வந்து பொங்காது. இன்றைக்கி என்னமோ தெரியல, பக்கத்து அடுப்பில் வச்சிருந்த பருப்பு வந்து அப்படியே பொங்கி வந்து ஊற்றிருச்சு. ஊற்றின கையோட என்ன பண்ணுறது, துணியை வச்சு தொடச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையோட வந்து துடைக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்படியே வச்சுட்டு அப்படியே சமைக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா அந்த இடம் அப்படியே வந்து கருப்பாயிரும். அப்புறம் நம்ம திரும்பி வந்து கஷ்டப்பட்டு தொடச்சிக்கிட்டு இருக்கணும். அதுக்காக ஏதாவது சிந்திச்சு அப்படின்னா உடனே தூக்கி கீழே வச்சுட்டு கையோடய துடைக்கிறதுக்கு வந்து பாருங்கள். ஒரு துணியை வந்து ஈரத்தில் நனைச்சி வச்சு தொடச்சனால பார்த்து நம்ம கையில் வந்து சுற்றாமல் நல்லா நீட்டாக வந்து தொடச்சி எடுத்துக்கலாம். அப்படியே அப்பளம் வந்து பொரிச்சு எடுத்துட்டேன். இப்போ வந்து மத்தியானத்துக்கு வந்து சாம்பார் வச்சு வத்தல் வந்து பொரிச்சிட்டு இந்த வாழைக்காய் வந்து வறுக்கலாம்னு சொல்லிட்டு இதையும் வந்து ரெடி பண்ணிட்டேன். கழனி தண்ணியில் போட்டு வச்சோம் அப்படின்னா வாழைக்காய் வந்து கருப்பாகவே ஆகாது நம்ம சமைக்கிற வரையும். வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த டிப்ஸையும். காயெல்லாம் வேக வச்சுட்டு கடைசியில் வந்து கொஞ்சம் இறக்க முன்னாடி தான் வந்து பருப்பு வந்து ஊற்றுவேன். அப்படி வந்து எல்லாமே வந்து ஊற்றி சாம்பாருக்கு வந்து கொஞ்சம் புளி வந்து ஊற்றி அப்படி வந்து சாம்பார் வந்து மூடி வச்சு கொதிக்க வச்சாச்சு. கடைசியில் இறக்கும் போது வாசனைக்காக அப்படியே கருவேப்பிலை மல்லித்தழை வந்து தூவி விட்டாச்சு. அவ்வளோதான், சுவையான சாம்பார் வந்து ரெடி. அப்படியே சாம்பாருக்கு வந்து ஒரு சின்ன தாளிப்பு வந்து கொடுத்தாச்சு. எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு ஜீரகம் போட்டு வர மிளகா போட்டு அப்படியே கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டு அப்படியே வந்து தாளிப்பு கொடுத்தாச்சு. சாம்பார் வந்து ரெடி. இது கூடயே வந்து வாழைக்காய் வறுவலும் ரெடி. இன்றைக்கான சாப்பாடு வந்து ரெடி ஆயிருச்சு. நேற்று வச்சு ரசம் கொஞ்சம் இருந்துச்சு, அதை வந்து சூடு பண்ணியாச்சு. சமைச்சு முடிச்ச உடனே கிச்சன் அப்படியே வந்து லைட்டாக வந்து டஸ்ட்டெல்லாம் வந்து எடுத்துட்டு நல்லா வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் சாப்பிட வந்து உட்காந்தாச்சு. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்தேன். இன்றைக்கி பாப்பாவுக்கு ஸ்கூலில் வந்து ரேங்க் கார்டு கொடுத்துருந்தாங்களா. எப்போயுமே வந்து நல்லா தான் வந்து படிக்கும். எப்போயுமே வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மிட்டத்தில் வந்து அஞ்சாவது ரேங்கு, செகண்ட் மிட்டத்தில் அஞ்சாவது ரேங்கு, இப்போ வந்து செகண்ட் ரேங்க் எடுத்திருக்கு. நான்லாம் வந்து அதிகமாக வந்து புஷ் பண்ண மாட்டேன், படி படின்னு. அவளுக்கு படிக்க முடிஞ்ச அளவு படிக்கட்டும்னு விட்டுருவேன். ஆனால் ஓரளவு நல்லா தான் வந்து படிப்பாள். அவங்க அப்பாட்ட வந்து அப்படியே கையெழுத்து வாங்கிருச்சு. அவ்வளோதான், அது வேலையை வந்து முடிச்சிருச்சு. நானும் வந்து கலர் குழப்படியெல்லாம் வந்து காய வச்சு எடுத்து வச்சுட்டு அப்படியே துணி கொஞ்சம் செல்ஃபில் கலைஞ்சு கிடந்துச்சு, அதையும் வந்து மடித்து வச்சாச்சு. இன்றைக்கி வீடியோ கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you, bye.